வரலாற்றுல கொஞ்சம் பின்னோக்கி, அதாவது 800 வருஷத்துக்கு முன்னாடி போவோம். தமிழ்நாடு சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, கொங்கு நாடு, தொண்டை நாடு அப்படின்னு 5 நாடுகளா பிரிக்கப்பட்டிருந்தது. இதுல கொங்கு நாட்டுல வீரபாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய மன்னனுக்கு கீழே ஆட்சி செஞ்ச ஒரு குறுநில மன்னர் தான் காளிங்கராயர். பொதுவா கொங்கு பகுதி ஒரு மேடான பாறைகள் உள்ள பகுதி. இங்க கம்பு, கேழ்வரகு, சோளம் அப்படின்னு கிணத்து பாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய புன்சை சாகுபடி மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு நாள் காளிங்கராயர் தன்னோட தங்கையை கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊரான தஞ்சாவூருக்கு போறாரு. அங்க உள்ள சமையல்காரங்க என்ன அரிசியில சமைக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அரிசியே பார்க்காத ஊருக்காரருக்கு என்ன அரிசியில சமைச்சா என்ன அப்படின்னு ஒரு குரல் வருது. தன் நாட்டை பற்றி பேசப்பட்ட சின்ன கேலியை கூட தாங்க முடியாத காளிங்கராயர் எங்க பகுதியிலையும் நெல் விளைய வச்சு காட்டுறேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாரு. பவானி நதி, காவிரி நதி அப்படிங்கிற மிகப்பெரிய நதிகள் இணைகிற இடத்துல தொடங்கி 12 வருஷங்களா 90 கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி இந்த நதிகளோட நீரை கால்வாய் வழியா நொய்யல் நதியில கலக்க வச்சிருக்காரு. கால்வாய் வெட்டுறது சுலபமா இருக்கலாம், ஆனா 800 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வியக்க வைக்கிற நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காரு காளிங்கராயர். ஃபுல் வீடியோவுக்கு மறக்காம கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க.